ஃப்ரெண்ட்ஸ், அகத்திக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம காட்டில் வந்து ஒரு 2 செவர் மாதிரி ஒரு சந்து மாதிரி போட்டு அப்படியே அருமையாக வச்சுருக்கோம் பாருங்கள். அவ்வளோ என்ன சொல்கிறது, ரெண்டு பக்கம் குச்சி குச்சியாக தெரியுது எல்லாமே வந்து அகத்தி. இப்போ பாருங்கள், க்ளீனாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா விஷயங்களை நம்ம பெங்களூர்லேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்னு சொல்கிறோம்ல, அதை எல்லாத்தையுமே இங்கே வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். என்னோடு சேர்ந்து பயணிங்கள். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லான தகவல்களை வந்து நான் தர்றேன். என்னால் முடிஞ்சது. உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களையும் பரிமாறுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வளரலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப அருமையாக ரம்மியமாக இருக்குது. மதுரை பக்கம் வந்தீங்கன்னா வாங்க தோட்டத்துக்கு. இங்கெல்லாம் அப்படியே பீக்கங்காய் போட்டிருந்தோம் பாருங்கள். அப்படியே வரிசையாக ஆமணக்கு செடி தோட்டத்தில். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பீக்கங்காய் வந்து காய்ச்சி நெத்தாயிருச்சு, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல அந்த சின்ன வேப்ப மரத்தில் அப்படியே நெத்தாகி நிற்கிது. ஈவினிங் நம்ம தோட்டத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சாயங்காலமாக அந்தி பொழுது சாயிர நேரத்தில் அப்படின்னு தான் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க, பீக்கங்காய் உதிர்ந்துருச்சு. அப்படியே பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. நமக்கு நம்ம வச்ச இது பாருங்கள், பலாப்பழம் காலையில் வந்த தடங்கள் பாருங்கள். பலாப்பழம் செடி வந்து அப்படியே இருக்குது. பருத்தி செடி போட்டாச்சு. பட் ஆனால் சாகலை செடி. பட் அவ்வளவு ரெஸ்பான்ஸாக வளர்ந்துருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ இதை கொஞ்சம் கவனிக்கணும். ஸோ இதுதான் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி வச்ச செடிகளோட இது. இதை பாருங்கள், உள்ளே வந்து பன்றி சேட்டை. இதுதான் அந்த பன்றியோட தடம். சரி, இது ஆடு மாதிரி தெரியுது, நமக்கே என்னன்னு தெரியல. ஆனால் பன்றி வந்ததுக்கான தடத்தை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. கண்டிப்பாக வந்து முன்னாடி அங்கே ஒரு இடத்துல வந்து பன்றியோட சேட்டை நிறையா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து எல்லா இடத்தையும் உதிர்த்துருச்சு. ஆனால் கீழேருந்து தழுக்குது. ஸோ உரம் வைக்கணும், வச்சா தான் வளரும்னு நினைக்கிறேன். ஸோ அது என்னன்றதை செடி கொடுத்தவர்கிட்ட கேட்போம். இதோ பாருங்க, இன்னொரு செடி. ஸோ 4 செடி வச்சோம். இன்னொரு செடி பாருங்க, வாங்க. இதோ இருக்குது இன்னொரு செடி. ஸோ இதுதான் இன்னொரு செடி. பெப்பர் வச்சோம். பெப்பர் வச்சது வந்து பெருசாக ரெஸ்பான்ஸ் இல்லை, கவனிக்கலை அவர். நம்மளாலையும் கவனிக்க சொல்ல முடியல. ஸோ அது இந்த நாற்றுகளுக்கு இடையில வந்து அவ்வளோதான் இதாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், பெப்பர் செடி காஞ்சிருச்சு. இதோ பெப்பரோடு இருந்தது, பெப்பரோடு இருந்தது. அப்படியே காஞ்சிருச்சு. வாங்க அடுத்து வாழை மரம். அப்புறம் வந்து இது வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம முருங்கை மரம். வீட்டிலேருந்து 2 2.5 அடி கண்டு, சாரி 2 2.5 அடிக்கு அளவுக்கு காய்க்கிற முருங்கை மரம் நம்ம வீட்டில் இருக்குது. அதை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே கட்டையை வச்சோம். அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். எந்த ஒரு விஷயமும் கவனிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தான் இதில் தெரியுது. இதோ பாருங்கள், அதுக்கு முன்னாடி இதோ இதெல்லாமே வந்து இந்த தடயங்கள் எல்லாமே வந்து காட்டு பன்றியோட அட்டகாசம். இந்த பாருங்க எப்படி வந்து இது குலைச்சி போட்டிருக்கு பாருங்க. இதோ இந்த அதோட ஸ்டெப்ஸ். இது வந்து நான் நம்பலை, பட் ஆனால் நம்ம பார்த்தாலே தெரியுது இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தடவையும் அது வந்து இது பண்ணிட்டு போகுது. இந்த பாருங்க, நம்ம வாழை மரம் வச்ச கண்டோட அந்த இதவே காலி பண்ணிடுச்சு, கிழங்கவே காலி பண்ணிடுச்சு. ஸோ இந்த பாருங்கள், முருங்கை மரம் வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சது காஞ்சி போல் வெறும் ரெண்டே ரெண்டு பூ, அதிசயமாக ரெண்டே ரெண்டு பூ.
பாருங்கள், ரெண்டே ரெண்டு பூ. இங்கே ஏதோ துளிர் விட்டுருக்கு, ஆனால் சரியாக அது வளரல. அதே மாதிரி நம்ம வச்ச பெரிய நெல்லிக்காய் மரம் மேலே போயிடுச்சு. பட் ஆனால் சிங்கிள் குச்சியாக தான் நிற்கிது. ஸோ இதையும் நம்ம கவனிக்கணும். இதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் நம்மால் இதை போட்டு வச்சிட்டாரு. இங்கே பாருங்கள், கருவேப்பிலை நம்ம பெங்களூர்லேருந்து கொண்டு வந்த கருவேப்பிலை தோட்டத்தில் பக்காவாக செட் ஆயிடுச்சு. சூப்பராக பிடிச்சிக்கிச்சு. ஏற்கனவே தோட்டத்தில் இருக்குது கருவேப்பிலை, பட் இருந்தாலும் நம்ம கொண்டு வந்து வைக்கணும்னு சொல்லி வச்சோம். அதே மாதிரி இது பாருங்கள், இது புங்கை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட காய் ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுன்னாங்க. என்ன மரம்னு தெரியாமே இருந்தோம். ஸோ கொண்டாந்து தோட்டத்தில் வச்சோம், வளர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கு அடுத்து தான் நம்ம அந்த இதை வச்சோம். இந்த இடத்துல வாழை மரத்தை பாருங்கள், அப்படியே போச்சு, கிழங்கு அப்படியே சாப்பிட்ருச்சு. ஸோ இதுக்கப்புறம் நம்மளுடைய இது இது முள்ளுமுருங்கை எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக நீட்டாக வளர்ந்துருச்சு பாருங்கள். இதை நான் பெங்களூர்லேயும் இதோட சேர்ந்த செடியை காட்டுறேன். அது கிட்டத்தட்ட 2 அடி தான் இருக்குது. இது ஒரு 4-5 அடி இருக்குது. முனியில் வந்து இது பிச்சு விட்டாச்சு கிளை வரட்டும்ன்ட்டு. அதனால் உங்களுக்கு வந்து மொட்டையாக இருக்கும் முனி, பார்த்திங்கன்னா தெரியும் மொட்டையாக இருக்கா. அப்போ தான் கிளை விடும். கிளை விட்டால் தான் மரம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி ஒல்லியாக மேலே போச்சுன்னா அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறம் தோட்டத்தில் வந்து
இந்த ரெண்டு முருங்கையும் ஒரு தாய் பிள்ளைன்னு சொல்லலாம்.
பருத்தி போட்டாச்சு
ஒரே மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட விதை. ஒன்று பெங்களூரு, ஒன்று தோட்டம்.
பாருங்க. சூப்பராக அப்படி அமைதியாக செமையாக இருக்குது பாருங்க. முன்னாடி இருந்து அப்படியே பின்னாடி எடுத்தாச்சு. பச்சை மிளகாய் பாருங்கள், பட்டை மிளகாய்.